டொனால்ட் ட்ரம்ப் இன்று பதவியேற்பு, நேற்று போர் நிறுத்தம். இந்தியா வருகிறார் ட்ரம்ப். சீனா மீது கெடுபிடி. ரஷ்யா உக்ரைன் போர் என்னவாகும்?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நான்கு ஆண்டுகளுக்கு முன் அமெரிக்காவின் நாற்பத்தி ஐந்தாவது அதிபராக இருந்த ட்ரம்ப் இன்று, அதாவது திங்கட்கிழமை, நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்க உள்ளார். அமெரிக்காவின் கிழக்கு மண்டல நேரப்படி நண்பகல் பனிரெண்டு மணிக்கு, இந்திய நேரப்படி இன்று இரவு பத்தரை மணிக்கு பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெறும். வழக்கமாக அமெரிக்க நாடாளுமன்றத்துக்கு அருகே புல்வெளியில் அமெரிக்க அதிபர் பதவியேற்பு நிகழ்ச்சி நடத்தப்படும். இந்த முறை கடும் குளிர் காரணமாக நாடாளுமன்றத்துக்குள் நடத்தப்பட உள்ளது. அதிபராக பதவியேற்கும் பொருட்டு நேற்று முன்தினம் நள்ளிரவு புளோரிடாவின் பாம் பீச்சிலிருந்து தனி விமானத்தில் தனது மனைவி மகனுடன் கிளம்பிய ட்ரம்ப் வாஷிங்டன் வந்து சேர்ந்தார். பதவியேற்புக்கு முன் வெள்ளை மாளிகையில் தேநீர் விருந்து நடைபெறும். அதில் ட்ரம்ப் மற்றும் மெலனியா ட்ரம்ப் ஆகியோருடன் பதவியிலிருந்து வெளியேறும் அதிபர் ஜோ பைடன் மற்றும் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஆகியோர் தேநீர் அருந்துவர். அதைத் தொடர்ந்து பதவியேற்பு நிகழ்ச்சிக்காக நாடாளுமன்ற கட்டடத்துக்கு செல்வார் ட்ரம்ப். பதவியேற்ற பின்னர் அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கான தனது திட்டங்கள் குறித்து ட்ரம்ப் உரை நிகழ்த்துவார். அமெரிக்க அதிபர் பதவியேற்பு நிகழ்ச்சியில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் சார்பில் துணை அதிபர் ஹான் செங் கலந்து கொள்ளுகிறார். அமெரிக்க அதிபர் பதவியேற்பு நிகழ்ச்சியில் சீனாவினுடைய மூத்த தலைவர் ஒருவர் கலந்து கொள்வது இதுவே முதன்முறையாகும். இந்தியா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்க உள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு சீனா மற்றும் இந்தியாவுக்கு ட்ரம்ப் பயணம் மேற்கொள்வார் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. ட்ரம்ப் பதவியேற்றதும் அவரது முதல் உத்தரவு எதுவாக இருக்கும் என்கிற கேள்வி அமெரிக்கா முழுவதும் விவாத பொருள் ஆகியிருக்கிறது. குறிப்பாக குடியேற்றம் தொடர்பாக புதிய உத்தரவு வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது. மெக்சிகோவிலிருந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் நுழைவோரை தடுக்க எல்லையில் சுவர் எழுப்புவது, மெக்சிகன்களை மெக்சிகோவிலேயே இருக்க வைப்பது ஆகியவற்றை இலக்காக கொண்டு பில்டு த வால் மற்றும் ரிமைன் இன் மெக்சிகோ கொள்கைகளை மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கக்கூடும். சீனா மற்றும் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கும் உத்தரவை டொனால்ட் ட்ரம்ப் அறிவிக்கலாம்.
தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் டிக்டாக் செயலிக்கு ட்ரம்ப் அனுமதி வழங்குவார் என்று தெரிகிறது. டிக்டாக் செயலி நிறுவனத்தில் ஐம்பது சதவிகித உரிமை அமெரிக்கர்களுக்கு இருந்தால் டிக்டாக்கை அனுமதிக்கலாம் என்று ஏற்கனவே ட்ரம்ப் கூறியிருந்தார். அவர் ஆங்கிலத்தில் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். I would like the United States to have a fifty percent ownership position in a joint venture. By doing this, we save TikTok, keep it in good hands and allow it to stay up. இவ்வாறு டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். ட்ரம்ப் பதவியேற்பு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. இதில் பங்கேற்க உலக தலைவர்களுக்கும் பல்வேறு துறைகளை சார்ந்த பிரபலங்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. பதவியேற்பு நிகழ்ச்சிக்கான கொண்டாட்டங்கள் நேற்று முன்தினம் மாலை வான வேடிக்கைகளுடன் தொடங்கின. இந்தியாவின் பிரபல தொழிலதிபரும் பெரும் கோடீஸ்வரருமான முகேஷ் அம்பானி மற்றும் அவரது மனைவி நீடா அம்பானி ஆகியோர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க அமெரிக்கா வந்துள்ளனர். துணை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஜேடி வான்ஸ் வாஷிங்டன் டிசியில் நேற்று அளித்த இரவு விருந்தில் முகேஷ் அம்பானியும் நீடா அம்பானியும் பங்கேற்றனர். அப்போது டொனால்ட் ட்ரம்பை அம்பானி தம்பதியினர் சந்தித்து பேசினர். அப்போது ட்ரம்புக்கு இருவரும் வாழ்த்து தெரிவித்தனர். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு இன்னும் ஆழமாக அமையும் என்று நம்பிக்கையும் தெரிவித்தனர். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்பை ஒட்டி அமெரிக்கா முழுவதும் வரலாறு காணாத பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக வாஷிங்டனில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. போலீசார் மற்றும் சிறப்பு காவல் படையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். வாஷிங்டனில் ட்ரம்பின் ஆதரவாளர்கள் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் குவிந்து வருகிறார்கள். இன்று அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்கும் நிலையில் நேற்று காலை பதினொன்னே கால் மணிக்கு காசாவில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் இடையிலான போர் நின்றது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் சிறைச்சாலைகளில் உள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக ஹமாஸால் பிடித்து வைக்கப்பட்டிருக்கும் இஸ்ரேலிய பிணை கைதிகள் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படுவார்கள். அவ்வாறு விடுவிக்கப்படும் ஒவ்வொரு இஸ்ரேலிய பிணை கைதிக்கும் ஈடாக முப்பது பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும். அதன்படி நேற்று மூன்று இஸ்ரேல் பெண் பிணை கைதிகளை செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்தது ஹமாஸ். அவர்களை இஸ்ரேல் இராணுவத்திடம் ஒப்படைத்தது செஞ்சிலுவை சங்கம். நானூற்றி எழுபத்தி ஓரு நாட்கள் ஹமாஸ் பிடியிலிருந்து தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கும் பிணை கைதிகள் யார் என்பதை பார்ப்போம். இருபத்தி நான்கு வயதாகும் ரொமி கோனன், இருபத்தெட்டு வயதாகும் எமிலி டமாரி, முப்பத்தோரு வயதாகும் டோரன் ஸ்டீன்பிரச்சர். தற்போது விடுவிக்கப்பட்டுள்ள இந்த மூன்று பிணை கைதிகள், அதாவது இஸ்ரேல் பிணை கைதிகளுக்கு மாற்றாக இஸ்ரேல் சிறைச்சாலையில் உள்ள தொண்ணூறு பாலஸ்தீன கைதிகளை, அதாவது அறுபத்தி ஒன்பது பெண்கள், இருபத்தி ஒரு இளைஞர்களை இஸ்ரேல் அரசு விடுவித்தாக வேண்டும். ட்ரம்ப் பதவியேற்புக்கு முதல் நாளிலிருந்து மத்திய கிழக்கில் அமைதி நிலவத் தொடங்கியுள்ளது. இனி ரஷ்யா உக்ரைன் போரில் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.